இந்த 2025வது ஆண்டு சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மம் மிக சிறப்பான ஒரு ராசி, கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான ராசி. மிகப்பெரிய அரசியல்வாதிகளையும் அரசியல் தலைவர்களையும் உருவாக்குகின்ற ராசிகளில் மிக முக்கியமானது கடகமும் சிம்மமும். ஆக இப்போ சிம்ம ராசியை பற்றி பார்க்கணும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த மிக சிறப்பான ஒரு அந்த தோற்றமும் மிடுக்கும் வேற எந்த ராசிக்கும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு, அந்த சிம்மராசி நேயர்களுக்கு 2025வது ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் கண்டசனியாக அவர் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அதனால சில குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அவர் வந்து இந்த வருடம் கண்டிப்பாக அவர் பேச்சு இருக்கிறதுனால, திருக்கணிதப்படி பேச்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குழப்ப நிலையிலிருந்து மீண்டுருவீங்க. ஆனால் அஷ்டம சனியாக பின்னாடி வந்தால் கூட அது ஜாதகரை பாதிக்காது. ஃபேமிலியை தான் சின்ன சின்ன ஃபேமிலிக்குள்ள மட்டும் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தும் நிறைய ஜாதகருக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை கண்டிப்பாக அந்த வரக்கூடிய இந்த வருடம் வரக்கூடிய சனி பயிற்சி தரும். ஆனால் அஷ்டம சனிங்கிறதுனால பின்னாடி வரக்கூடிய பயிற்சி அஷ்டம சனிங்கிறதுனால பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பிடக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு 2025வது ஆண்டு அஷ்டம சனி ஆரம்பம். அதனால அந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் பொருளாதாரத்திலையும் நண்பர்கள் விஷயத்திலையும் எல்லாத்துலையுமே கவனமாக இருக்கணும். மாணவர்களும் சரி பெண்களும் சரி, மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து நட்பு விஷயங்கள், கொடுக்க வாங்கல், பழக்க வழக்கங்கள் இதுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தொழிலாளர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து கொஞ்சம் பகை வந்துடாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் முதலாளிகள் கொஞ்சம் கவனம். ஏன்னா அஷ்டம சனி பொருளாதார இழப்புகளை தரலாம். கொடுக்க வாங்கல கவனம், ஏன்னா லாட்ரி அந்த மாதிரியான ஒரு நிலைகளில் கவனம். அதை ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனம். அதாவது இன்டர்நெட் மூலியமாக எந்த தொழில் பண்ணாலும் அதில் கவனம். ஏன்னா அது சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்கு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனாலும் இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த அஷ்டமசனியினால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் ராசிக்கு 11க்கு வரக்கூடிய குருவால் ஏற்படும். பிற்பகுதி வரக்கூடிய குருவால் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அந்த அஷ்டமசனியுடைய தாக்கத்தை நீங்கள் சமாளிக்கலாம். ஆனாலும் படிப்புல மாணவர்களும் பழக்க வழக்கங்களில் பெண்களும் ஆண்களும், ஆணும் பெண்ணும் தான், அதுக்காக பெண் மட்டுமே கிடையாது, ஆணும் பெண்ணுமே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, குடும்பத்தில் அந்நிய தலையீடுகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. மற்ற உங்கள் ராசிக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்புகளை தரக்கூடிய நிலை இல்லை. ராகு கேது பயிற்சி உங்கள் ராசிக்கே வந்துருக்கு. இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா திருக்கணிதப்படி. அதனால உங்கள் ராசிக்கு வருகின்ற பொழுது அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். ரொம்ப முக்கியம் பொருளாதாரம், குடும்பம், இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி சிம்ம ராசிக்கு குரு பலன் இந்த ஆண்டு வருவதால் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.